Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை திருப்தியாக்குவேன், உன்னை கன்மலையின் தேனினால் நான் திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். உச்சிதமான கோதுமையினாலே போஷிக்கிற தேவன். நீ இவைகளையெல்லாம் நீ முடியவே முடியாது, நடக்காது, இது நடக்குமா என்று ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டு கனவுகளோடு இருந்தாயோ, இதோ இவைகளெல்லாம் எனக்கு கிடைக்குமா, என் பிள்ளைகளுக்கு நடக்குமா, என் பிள்ளைகள் இப்படியெல்லாம் சாப்பிடுவார்களா, இப்படியெல்லாம் அவர்களுக்கு இந்த இவைகளெல்லாம் நடக்குமா, ஆசீர்வாதங்கள் நடக்குமா என்று எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளை அவர்களை உச்சிதமான கோதுமையினாலே அவர்களை போஷிப்பேன். அவர்களை உச்சிதமான விசேஷங்களான காரியங்களால பிள்ளைகளை போஷிக்கிற தேவன், அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவன். உன்னை அவர் இனிப்பான செய்தியின் மூலம், கிடைக்கக்கூடாத ஆசீர்வாதத்தின் மூலம், கிடைக்கக்கூடாத நீ எவைகளை குறித்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ, நடக்கவே நடக்காது என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ, அவைகளை உன் மூலமாய் நடப்பித்து தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். உன் காரியத்திலே கன்மலையின் கிடைக்கக்கூடாத இதோ அறியப்பட அறியா பொக்கிஷங்களை கர்த்தர் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார், உன்னை எடுத்து பயன்படுத்தப் போகிறார். அவர் உன் மூலமாய் பெரிய காரியங்களை செய்து உச்சிதமான காரியங்களினாலும் பெரிய காரியங்களினாலும் உன்னை போஷித்து உன்னை திருப்தியாக்கி அவர் நடத்தி உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.